வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குற சேரீ கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகான linen cotton, fancy linen cotton சேரீயில் printing design sarees தான் பார்த்துட்ருக்கோங்க. உங்களுக்கு அழகாக ரெண்டு பக்கமுமே சில்வர் ஜருகையில் பார்டர் கொடுத்துருக்கோம். இது ப்ளவுஸுங்க. இதெல்லாமே பிரிண்டிங் டிசைன்ஸ் தாங்க, வீவிங் டிசைன்ஸ் கிடையாது. இது சேரீயில் வர டிசைனுங்க. ஃப்ளாரல் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க, பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்கோம். சேரீயோட கலருக்கு டார்க் கலராக முந்தி, ப்ளவுஸ், பார்டர் மூணுமே வந்துருங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப யூனிக்கான ரொம்ப அழகான கலருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கலருங்க. உங்களுக்கு லைட் சாக்லேட் கலரில் சேரீ வந்துருங்க. இதாங்க முந்தி, இது ப்ளவுஸுங்க. இது சேரீயோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவில் ரெண்டு டிசைன் சேரீ காட்டியிருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இவ்வளோ குவாலிட்டியான சேரீயை ரொம்ப கம்மியான விலைக்கு தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சொல்கிற பேச்சு கேட்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் உடுத்தி வைக்கிறதுக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க. ஸ்கின் அலர்ஜி எதுவும் வராது. ஏன்னா இது செமி லினனுங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. காட்டனோட ஃபீல் வந்துடும் உங்களுக்கு. ஆனால் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ்க்கு. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எடுத்தமா கட்டமா அப்படின்னு போய்கிட்டே இருக்கலாங்க. இது சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா செமி லினன் ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது சாரியோட டோட்டல் வெயிட்டே உங்களுக்கு முந்நூறு கிராம்லேருந்து முந்நூற்றி ஐம்பது கிராம்குள்ளே தாங்க வரும். ரொம்ப லைட் வெயிட்டான ஃபேப்ரிக்குங்க. இப்போ அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது டிசைன் சாரீங்க. ஃபேன்சி ஃப்ளாரல் டிசைனில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவுமே பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்கோம். இதாங்க ப்ளவுஸு. இது சேரீயில் வர்ற டிசைனுங்க. இதுலேயும் உங்களுக்கு சில்வர் ஜருகை தான் யூஸ் பண்ணியிருக்கோம் பார்டருக்கு. பார்க்குறதுக்கு ஹை லுக்காக இருக்குங்க. இது இப்படி பார்க்கறத விட அழகாக ப்ளவுஸ் தைச்சி போட்டு உடுத்துனா தான் இந்த சேரீயோட அழகே நம்மளுக்கு தெரியுங்க. சும்மா விரித்து பார்க்கறத விட உடுத்தி பார்த்தா தான் சேரீயோட அழகே தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திராட்சை கலர் சாரீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதாங்க முந்தி, இது ப்ளவுஸுங்க. சேரீ ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் வந்துடுங்க. இதில் ஒரு புடவை வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. சேல்ஸுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இல்லை நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே இருக்குங்க. இந்த வீடியோவோட கடைசிலேயே இருக்குங்க. எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்நேரம் வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் உங்களுக்கு ஆஃபீஸ் டைமில் மட்டும்தாங்க ரிப்ளை வரும். எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இதுதாங்க எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வரவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலராக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.